கடலில எழும்புற அலைகளை கேளடியோ மானே, மீனவர் படுகின்ற அவதிகள் கூடிடுமோ மானே. பூமரங்கள் எத்தனையோ பூமியில காய்க்குது, பாய்மரம்தான் நாங்க கொண்ட பட்டினியத்தீயோ.
செஞ்சுட்டான். உனக்கு என்னடா படுக்க? ஆ? நீ ஸ்கூலுக்கு போகலையடா ராஜா.
அவன் எப்படி வாப்பா எழும்ப போறான்? நான் தேத்தண்ணி குடிக்கும் போது இருங்க. இவன் என்ன செய்யறான்? ராவில எத்தனை மணிக்கு வரான், எத்தனை மணிக்கு படுக்கான், என்னடா உங்களுக்கு தெரியுமாப்பா?
பாப்பா வந்துட்டாங்க நாடு கொண்டு நித்திரையை கொண்டு இல்லாம
தெரியுமா தெரியுமா உங்களுக்கு? இவனோட ஒத்த புள்ள இல்ல சுபகுக்கு நேரத்தோட எழும்பிக்கு பீச்சால ரவுண்ட் போய் கல்லா தொழுது வணங்கி வந்து ஹோம் ஒர்க்களை செஞ்சுக்கி நேரம் நேரத்தோட ஸ்கூலுக்கு போகுது. இவன் எத்தனை மணிக்கு எழும்புறான்? இங்க பாருங்க, நான் ஆபீஸுக்கு போற நேரம்
டக்குனு ஏழு மணியை தாண்டிட்டு டக்குனு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
இதெல்லாம் நீங்க கொடுக்க செல்ல நான் வழங்குதானே உங்களுக்கு கடைசியில.
நிப்பாட்டுடா. அது அவன் விஷயத்துல நீ தலையிட போடா, சரியா? அவன் என்ன செய்யறான், எப்படி செய்யறான்னு எனக்கு தெரியும். அவன் விஷயத்துல நீ தலையிட போடா. அவன் அவன் ஆபத்துல வேண்டாம், இந்த ரோஷனை காப்பாத்துவான் அவன்.
நான் உங்களோட ரோஜத்தை போகாட்ட போறான் பாப்பா. நான் ஒரு ரெண்டு மணியை போல எனக்கு பாத்ரூம் வந்துட்டு எழும்பிக்கே போகணும்னு பார்த்தா என்ன போனை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கான். என்ன என்ன நீ நோண்டுற அப்படி இருக்க அப்படின்னு பார்த்தா பப்ஜியா? அப்ப என்ன இதை நீங்க பாக்கல? நான் காலையில ஆபீஸ்க்கு போனா வாரத்துக்கு எத்தனை மணி ஆகுது? இது நீங்க பாக்க உங்களை நம்பி விட்டு கொடுக்கணும். நீங்க எப்படி இருக்கீங்க?
டேய், நிப்பாட்டுடா. நீ செஞ்சு தெரியாத வேலைகளை அவன் செஞ்சு தெரியாதா? நீ இப்ப போட்டு ஷூட்டு போட்டு.
ஷீஷ், இன்னொரு சீராளி வாப்பேச்சு டிப்யூட்டி பிரின்சிபல் பார்க்காம முதலாம் படத்தை போட்டு வச்சாங்க. இதை பத்தி அதிபர்கிட்ட கதைக்க தான் வேணும். சரி, முதலாம் பாடம் பெல் அடிச்சுட்டு இது போற கொஞ்சம் பேர் வருவாங்க. அதை கணக்கை பார்க்க தான் வேணும். பார்த்து போட்டா முதலாம் பாடம் படிக்க போகணும், படிக்க போகணும். நான் வாரேன் ஓகே. என்னடா மிக முன்றா?
நான் வரக்குள்ள கதவடிய ஒரு பெரிய ஒரு கல்லு கிடந்த நீங்க கண்டா சார்?
ஓ, வரக்குள்ள பெரிய ஒரு கல் ஒன்று கிடந்துட்டு.
நான் காணல சார், அடிச்சுட்டு சார் காலு
எத்தனை மணிக்கு வாராய்?
ஒட்கட்டிக்கல பாருங்க சார்.
என்ன மாமா வந்தோடனே கை முழுக்க வாங்கிட்டு Morning sir.
Good morning. Good morning. என்ன வரவேல முறை வரைக்கும் எதனால உனக்கு தக்பீர் மணி
என்ன டைம் தானே நாங்க வந்ததே வேண்டிய விஷயம்.
நாளைக்கு வர சொல்லுங்க. நாளை அன்னைக்கு பேர சொல்றேன். கடைசி மூணு மணி.
சரி.
சரி, நான் பார்ப்போம்.
நண்பன் நேத்து
டேய் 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 ராஜா.
எனக்கு கொஞ்சம் சவுப்பா கடை இரவு குட்டை டகலி படம் பார்க்க போனேன். சரியான சவுப்பா கடை இல்லாட்டி சார் கடை சொல்லி God bless you மாமே சுத்திட்டு சிக்கல் ஆயிருக்கும். சவுப்பா கடை
ஐயா பிள்ளை பிள்ளை இங்க பாருங்க. முகமது ஐயா, அப்துல்லா, அஸ்கீப், டேய் அஸ்கீப்.
ஓ சார், ஓ சார், ஓ
என்ன ஒரு ஹனாட்டு தொடங்கி வந்து போற திரும்பி போடுங்க. என்ன பிரச்சனை?
இரவு நான் இரவு நான் படிச்சு சார், சரியா டயர்ட் ஆயிடுச்சு.
ஓ, கண்ணை பார்த்தா படிச்ச மாதிரி இருக்கு. இங்க பாரு.
சரி சார்,
சரியா உள்ளே நம்ம கடைசியா காலம் படிச்ச டென்ஸ் இல்ல மிச்சத்தை படிப்போம்.
சரி சார். ஓ ஓ ஆ சரி சார், நான் படிக்கணும். வேறு பெரிய ஆள். ஆ ஆ வருதா?
அந்த மாதிரி போகுது. லவ்
சரி மிச்சத்தை பாப்போம்.
ஆ சரி சார் சரி சார். இரவு படம் பார்க்க போய் ரெண்டு டெபாவையும் போட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தலை இருக்கு நண்பன், என்ன செய்யறேன்னா யோசிக்கிறேன்.
டேய் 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 சொன்னீங்களா வந்து பாரு தலையை விக்க.
எனக்கு கடும் சவுப்பா இருக்கு சரியா. நான் கொஞ்சம் படுக்க போறேன். அது வந்து டக்கு நிரப்பிடுவோம் சரியா.
சரியா உள்ள இல்ல. டேய் அங்கே என்ன உனக்கு வந்து தெரியுமா? என்ன நினைச்ச உனக்கு கண்ணெல்லாம் வந்து வரைக்கும் பாரு பாய் நான் உனக்கு நீங்க போய் என்னடா இது பறந்து வரப்பா மேலுக்கு மேலுக்கு சிட்டி மேலுக்கு போய் தூக்கி போடா.
ஓய் சார் ஓய் டயர்ட் ஆகி சார். ஒண்ணுமில்லை சார், ஒண்ணுமில்லை சார். அது வேணாம் சார்.
வா. நீ வந்தது கடைசி சொன்னீங்க வந்த சரி கூட நீ படிப்பிச்சா நீ வந்தது போறான் சோப்பு கடும் சத்தமா கடை. இப்ப நீ படிச்சு முன்னேறிடப்பா. உங்க அப்பா ஆதம் உனக்கு உம்மா இல்லைன்னு கடும் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டு அதான் போல கொண்ட வயசுல நான் பள்ளியும் ஊருமா இருந்தேன். அதான் இன்னைக்கு ஒரு நிலைமைக்கு வந்தீங்கப்பா. சரியா? அப்ப இன்னொரு மூவாயிரம் இடத்துக்கு அவன் ஏன்டா இங்க பாரு, அல்லாத்துல போன போன கிழமை நான் படிச்சு கொடுத்த ஆன்சர்ல வந்தேன். சரியா? ரெட் மார்க் கூட வந்தீங்க. திருப்பி ஒரு ஸ்கூலுக்கு ஒரு ஆன்சர் பண்ண கூடாது. சரியா? போய்
ரெட் மார்க் என்னடா இது? எக்ஸாம் எழுதினது இல்ல ஒண்ணுமில்லை சார். நான் நண்பன்மாரோட
நீ அவனை கூட என்ன இங்கடா ஐயா டிஸ்கஸ் கீப் கீப். சரி நான் முடி முடியது தோலை ஒன்று முழங்கிட்டு
இவன் படிக்க காலத்துல ஊடும் பள்ளி வேண்டாம்.
அவை விட விஷயம்
சரி சார் சரி சார்.
சரியா உள்ள லவ் கதை வேணும்.
ஆ சரி ஆ லோ சார்.
சரி காதல் கூடால இங்கிலீஷ் ஊக்கம். I would rather die.
இப்ப என்ன பிரச்சனைண்டா?
சத்தம் போடாம. I would rather die that you go.
இந்த என்ன பிரச்சனைண்டா? தென்னங்காலைக்கு ரெண்டு ரூபாய் ஒழிச்சு வச்சு போட்டு வந்துட்டீங்க சரியா? ஓ ரெண்டு நாள் போய் நாம எடுத்து இன்னும் கொஞ்சம் அடிப்போம். இப்ப ரெடியானா பன்னெண்டு மணிக்கு நாம இங்க ஒரு வெளியானா சரி சரியானு பன்னெண்டு மணிக்கு வெளியாகி செவ்வாவை போட்டுட்டு
இவன் தம்பி தம்பி சார் பாரு கஷ்டப்பட்டு முடிய
என்ன மாட்ட வருது அப்ப அடிச்சு போட்டு லைட் ஹவுஸ்ல வந்து படுத்தா ரெண்டு மணி ஆகும். அல்ல அவுட்ட போறேன் சரியானு.
தம்பி உங்களோட மெனக்கெட்டு போயிட்டு அவன் விட்டு போய் மனுஷோட சண்டை பிடிக்க அவ பெரிய ஆட்டம் பெரிய சீனால போய் பாருங்கப்பா.
ஓ சரி சார் சரியா. இப்ப அவர் படிப்பிச்சு இப்ப நாம அழகா இவரு தெரியாம போனா சரி சரியானு.
இப்ப நேரத்துல வீட்டு பார்க்க போனா அம்மா என்னன்னு கேட்க மாட்டாங்க.
ஏன்னா விடல் மாதிரி கேட்க நான் படியாம அப்படியே படிச்சு இந்த மாதிரி போட்டு போறான். பேருவின் படி எங்க செய்ய போறேன் நமக்கு சரியான மெது அவரு தெரியாம அவர் கொண்டு இருப்போம் சரியா.
சரியா உள்ள இதான் அடே தம்பிமார்
ஓ சொல்லுங்க, யார் பேசுறது?
நான் என்ன அல்மனா ஸ்கூல் டிப்யூட்டி பிரின்சிபல் கேட்கேன். உங்களோட தம்பியோட வழக்கம் கொஞ்சம் கிடைக்கும். நீங்க பத்து மணிக்கு ஸ்கூலுக்கு நிற்கும்.
என்ன என்ன சார், என்ன வழக்கம்? என்ன
இந்த கொள்ளக்கதை காய்க்காம நீங்க ஸ்கூலுக்கு வாங்க பத்து மணிக்கு.
வேலை அடிக்க என்ன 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 வழக்கம் சொல்லுங்க.
உங்களுக்கு பேங்க் முக்கியமா தம்பி முக்கியமா?
சரி நான் வாரேன், நான் என்னன்னு வாரேன், நான்
வா வா.
இஸ்லாமிக் மச்சான் என்ன சோமா கிடைக்கல.
இந்த மத்தியானம் நான் ஸ்கூலுக்கு வெளியே இங்க வந்தா சார் சரியா?
என்ன சார் கடும் கோமா போன்லையும் கடும் கோமா கேச்சு என்ன வழக்கம்?
உங்க தம்பி உனக்கு தெரியுமா?
ஓ அஷ்கீப் நல்லவன் நல்லவன் நல்ல ஊப்புல மூலம் மூலம் என்ன வழக்கம் என்ன?
ஊருக்கு கேட்டு பாரு என்ன சொல்லுவாங்க.
என்ன சார் என்ன நல்லா தானே படிக்கான்?
எட்டு மணிக்கு வந்தேன் ஸ்கூலுக்கு.
ஆ
சரிடா வந்த உடனே ஐயா எவ்வளவு நையாடி வர்றான் என்ன டிப்டி பிரின்சிபல்.
சார் மாரு. ஆ ஆ
சரிடாப்பா இது அன்னைக்கு நான் வந்தோடனே கடும் சத்தம் படிச்சு கொடுக்க மேல.
ஆ
சரி அதை போறதுக்கு நான் அழுகிறேன். அப்புறம் படுத்தான்.
என்னமோ
படுத்தா வாய்ப்பு ஒன்று சிட்டிங்.
என்ன சார் நாயக்க நீங்க
அவர் இன்னைக்கு இன்னும் நம்மளை கூப்பிட்டு சந்திக்க இல்லை. அதுக்கு நாட்களை கூடி கொடுத்தார்.
இப்ப மூப்பு ஸ்கூலுக்கு இல்ல இந்த அல்லாவே.
இல்ல இல்ல
ஆ
உங்க தம்பியிட நடத்த கடும் மோசம் அடிக்க வர வர.
ஆ
நேத்திரவு கடும் புழுக்கமாக கிடக்க விட்டேன். வைஃப் எடுத்துக்கு பீச்சா ரவுண்ட் போறேன்.
ஆ
நாலு பேர் இந்த சும்மா வந்து நல்ல மாடு கேட்கான்.
நல்ல அது சரியா?
ஒரு ஸ்கூலுக்கு தெரிய வழி இல்லை. அவன் மட்டும் நின்றான் வழக்கி நான் மாறான்.
என்ன சோறு மாதிரி போய் மக்களுக்காக என்ன?
ஓ பாத்ரூம் விட்டு படிச்சோன்னே மதிச்சையில கோப்பு படிக்க மதிச்சையில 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 என்ன பண்ணுறான்?
நானும் பார்க்க நல்லம மதிச்சல இதெல்லாம் ஊரில் அது கிடக்கு என்ன ஒரு பழக்கம் இல்லை.
இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும் நான் சின்ன பருவத்தில் எப்படி இருந்தேன்.
ஓ நாம எல்லாம் ஒரே வகுப்புல படிச்சாங்களா?
இப்ப நீங்க உங்க தம்பியை கவனமா பார்க்கணும் தெரியா? இப்ப நீங்க அவனை ஒழுங்கா பாக்காட்டி அவன் கல்யாணம் முடிக்க டைம்ல கோர்ட்ஸுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியும். நீங்க இப்ப நீங்க இப்ப ஒரு நல்ல நிலைக்கு ஆயிட்டு இப்ப பேங்க் மேனேஜர் ஆயிட்டு உங்க தம்பியோட வாழ்க்கையை பாக்கலையா?
ஓ சார். ஓ இப்ப நானும் அவனை பார்த்து வரேன் கிட்டத்தட்ட அந்த நடவடிக்கை எல்லாம் ரொம்ப மோசமா தான் சார் இருக்கு. என்ன இருந்தாலும் ஓ
ஒண்ணுங்க, உங்க அப்பா அடிக்கடி நிறைய திரும்ப பிடிச்சாச்சு.
ஓ
உங்க அப்பா அடிக்கடி கூப்பிட்டு கதைச்சு அவர் சொல்றாரு உம்மா இல்ல உம்மா இல்ல பிள்ளைன்னு. சரி சரி அப்படி விடுற
அதான் சார் வீட்டுக்கு பிரச்சனை. அதான் உம்மா இல்லாத புள்ளடா அவனுக்கு செல்லத்தை கொடுத்து செல்லத்தை கொடுத்து இப்ப அவன் நீங்க என்ன சொல்ற மாதிரி கஞ்சா மாவா பாவிக்க அளவுக்கு சரி நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். இது என்னடா என்ன இருந்தாலும் சார் நாங்க ஆறே நம்பி ஸ்கூலுக்கு அனுப்புறோம், உங்களை நம்பி தானே ஸ்கூலுக்கு அனுப்புறோம். அப்ப நீங்க தானே அவனை பார்க்கணும்.
ஒண்ணு ஒண்ணு இல்லைங்க. எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம் எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பதாயிரம் தான் அவன் கூட்டம் வந்து பார்க்கணும்.
அது என்ன சார்?
ஸ்கூலுக்கு ரெண்டாயிரம் பிள்ளை படிக்காங்க.
ஓ
எல்லாரும் சம்பளத்தை பார்க்கணும். அது கூப்பிட்டு வரையும் பார்க்கலாம். நாங்க எங்களுக்கு உள்ள விட்டு இல்லையா?
என் அது சரி அது சரி அது சரி.
சொல்லுங்க பாப்பா. நாங்க நிறைய பேர் மாதிரி பிடிச்சோம். இனிமேல நீங்க என்ன கூட்டாளி என்னதான் வந்து உங்களை கூப்பிட்டு கதைக்க மிக்காக்களை நிறைய பாக் பண்ணி அனுப்பிவிட்டேன்.
ஓ ஓ அப்படி அப்படியா?
இப்படி பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்த போனாங்க.
இதை நான் சொல்லவே இல்லை.
ஓ அந்த இங்கிலீஷ் காப்பியை பொறுத்து காட்டு நடுவில் வச்சிருப்பாங்க.
இங்கிலீஷ் கோப்பி எல்லாம் பூசி பூசி ஆச்சு. நீங்க என்ன படிப்பிக்க இல்லையா?
படிப்பிக்க படிப்பிக்க ஒன்று மாதிரி எழுதுறீங்க.
சரி சார் நான் என்ன என்னன்னு பாக்குறேன். இந்த முறை என்ன இருக்கா மன்னிச்சு விடுங்களா?
கடைசி கவனமா அவனுக்கு உங்க உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
அவன் எனக்கு வேண்டியோ?
அவனை கொஞ்சம் நல்லா பாருங்க.
சரி சார் நான் என்ன நான் அவ்வளவு ரசிக்க வேலையை விட்டு போட்டு வந்தேன். வாங்க சார்
இது என்னண்டா
கேளுங்க. இவ்வளவு நேரம் விரிச்சு போட்டு நிக்க வச்சு கேளு கேளுங்க.
எப்படி கேட்க
இவ்வளவு நேரம் கேட்ட மாதிரி கேளுங்க. என்னமோ ரைட்டா நல்லா மாதிரி அடிக்கலாம். நாம எல்லாரும் ஓப்புல படிச்சாங்க கேளுங்க.
நீங்க ஆத்திர மக்களா ரெண்டு பேரும்
என்ன சார் சந்தேகமாக கேட்க மாதிரி நான் நாளத்துக்கு புறம் தாக்கத்தை என்ன வழக்கம்?
ஒரே உமா பிறந்ததா?
என்ன சார் இப்படி கேட்க?
இல்ல அவர் கொஞ்சம் டாக்டர் இருக்கிறாங்க. ஒன்னும் நெத்தி நாய்ங்க
பாத்தீங்களா? சரி வாங்க சார். நான் ரெண்டு போய் என்ன கணக்குன்னு பாக்கு.
பார்க்கணும்.
என்னடா ஸ்கூலுக்கு படிப்பெல்லாம் எப்படி? நல்லம்மா?
மாஷா அல்லா மாஷா அல்லா, பதிமூணு பாடம் அந்த மாதிரி நடந்துச்சு பாப்பா. நான் தான் இப்ப மெயினா படிக்கிறேன். ஆனா சார் நம்ம கொஞ்சம் பக்கச்சாறு பார்த்து நம்மள முப்பதாம் மார்க் போடுவார் பாப்பா. அதுக்கு என்னன்னு கேம் ஒன்று காட்டும்.
மாஷா அல்லா மாஷா அல்லா, நல்லா படிக்கணுமா? அது ஸ்கூலுக்கு நம்ம சாருக்கு ஒரு கேம் ஒன்று அமைக்கணும்.
இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா. சரி பாப்பா, என்ன கதை ஆயிடுச்சு?
கறி வந்துடா நேத்து பீச்சில நல்ல பாறை பட்டடா.
அண்ணா பார்த்தேன் என்ன நான் கட்சி பெரிய ஆள் முடிஞ்சு ரெண்டு நாள் தக்பீர் சொல்ல நாள் இல்லை பின்னால் ஆக்கி வச்சிருக்கீங்க. என்ன பாப்பா நீங்க?
இல்லம்மா இல்லம்மா, நாளைக்கு உனக்கு பிடிச்ச இறைச்சி கறி ஆக்கி வச்சுக்கிறேன்.
ஆ பாப்போமே பாப்போமே. சரி சாப்பாடு தாங்க பாப்பா, பசிக்குது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க
ஒரு வாய் ஒரு வாய்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பாப்பா நம்மளே சார்பா தான் இருக்கா பாப்பா. இந்த டைம்ல நம்மளோட விளக்கத்தை எடுத்துட்டா தான் இந்த சரி வரும் போல விளங்குது. பாப்பா அவங்கள்ட்ட ஒன்று கேட்கணும் பாப்பா.
என்னடாமா
நீ பாப்பாட வசதிக்கு ஏற்ற மாதிரி தானே கேட்கணும்.
நீ நீ தாய் இல்லாத புள்ள, நீ பிறந்ததுல இருந்து நான் உனக்கு ஒரு குறையும் வச்சதும் இல்ல.
ஓ பாப்பா,
கேளு கேளு என்னன்னு பாப்போம்.
பழைய கேளுமா, மோட்டர் சைக்கிள் ஓடக்கூடாது பாப்பா.
அது என்னடா என்னடா அப்படி செல்ல?
ஓ எங்களோட படியம்மா அப்படித்தான் செல்லுவாங்க. வளைய இருக்காதம்மா, உனக்கு எனக்கு மோட்டார் சைக்கிள் மோட்டார் சைக்கிள் ஓட கட்டாங்க ஓட தர மாட்டாங்க பாப்பா. மோட்டார் சைக்கிள் ஓட கூட அவங்க பின்னுக்கு தூக்கி வச்சுக்க ஓடுறாங்க பாப்பா. தேவையில்ல கூட்டு போறாங்க. என்ன பாப்பா இதுக்கு நாம செய்யறோம்? எனக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்று வாங்கிட்டாங்க பாப்பா.
அல்லாஹோ, மோட்டர் சைக்கிள் ஒன்று வாங்கி கேட்கான். அடுத்த மாசம் தானடா சீட் ஒன்று கட்டி கிடைக்குது.
என்ன பாப்பா இப்படி சொல்லி நான் எங்களோட ஸ்கூல்ல ட்ரிப் போறதுக்கு மோட்டார் சைக்கிள் நான் போறோம் பாப்பா. நான் புலனறுவை போறதுக்கு எங்களோட வரலாறு ஓ பாப்பா,
உடனே அது எவ்வளவு தூரம் நம்ம இருக்காங்க எல்லாம் போய்
இல்ல போய் ஓடி போய் ஓடி வாரது. நான் இந்த சேர்மேன் கூட்டி போகலாம் மோட்டார் சைக்கிள்.
அது என்னடா மாதிரி நான் அறிஞ்ச வகையில ஸ்கூல் ட்ரிப் போறேன்டா எல்லாரும் பஸ்ல போறேன். நீ என்னடா புதுசா மோட்டார் சைக்கிள் வாங்கி கேட்க?
அது என்னன்னா புது சட்டம் ஒண்ணு ஒண்ணு மோட்டார் சைக்கிள் கூட்டி போறேன் பொடிய மாதிரி ஸ்கூல் பொடிய மாதிரி. சரியாப்பா? நீங்க அதை மோட்டார் சைக்கிள் ஒன்று வாங்கிட்டாங்க பாப்பா.
அப்ப மோட்டார் சைக்கிள் ஒன்று வாங்கி கேட்க.
ஓ இந்த அப்பா நானும் நானா போல நல்லா பெரிய கொஞ்சம் டிப்டாப்பா வரலாம் நானா போல எல்லாரும். நீங்க இந்த கடைக்கார எங்க வீடு வந்து இருக்கிறீர்கள் அப்பா. நான் நானும் இந்த உலகத்தை அறிவோம் இல்லை பாப்பா. எனக்கு மோட்டார் சைக்கிள் ஒன்று வாங்கிட்டாங்க பாப்பா.
அப்ப இன்ஷா அல்லாஹ் மாயன் நீங்க படிக்க தானே போறேன்.
ஓ பாப்பா ஓ
அப்ப பத்து லட்சம் இல்ல மாயன், ஐம்பது லட்சம் பண்ணாலும் அவனுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி தாரேன்.
இன்ஷா இன்ஷா
நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன நடக்கிற வாப்பா என்ன புடுங்கிக்கிறீங்களா? என்ன செஞ்சுக்கிறீங்க? மோட்டார் சைக்கிள்
என்னடா என்னடா உன்னோட பிரச்சனை என்னடா?
இவன் என்ன செஞ்சிருக்கான்னு தெரியும். இந்த எத்தனை மணிக்கு வந்து ஸ்கூல் டூட்ட வந்து
வந்துட்டாங்க.
ரெண்டு மணிக்கு வந்த
ரெண்டு மணிக்கு வந்து அப்ப அங்க சார் நீ பத்து மணி போல போன் எடுத்து நான் ஆபீஸ்க்கு அவ்வளவு வேலை அடிக்கு போன் எடுத்த உடனே வரட்டான். என்ன சார் என்ன நானும் இதுக்கு அவர் ஒரே வகுப்புல படிச்சாங்க. அப்ப போனா என்ன சார் ஒன்றும் இல்ல. என்ன வகுப்புக்கு இல்லையா மால் ஸ்கூலுக்கு இல்லையா எங்கடா அந்த தேடி பார்த்தா பக்கத்துல எங்க கூட்டி ஓடிட்டான். எங்க பார்த்தா தென்னங்காலைக்கு கஞ்சி அடிக்க போயிட்டான்ப்பா. நம்ம பரம்பரைக்கு இல்லாத பழக்கம்.
சாப்பிடாத கழிக்கிறது மார்க்கெட்டிலே
அவன மாக்க தண்ணி வந்துருக்கா. இவன் என்ன இவன் என்ன செஞ்சு எங்க பாருங்க பாப்பா, காலையில எட்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு போறானோ, எட்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு போய் அங்க போனா என்னடா சிறங்கி தொடங்கி வரது சேர் கேட்டா சேர கோடி பண்றானா. அப்ப சரி அதை பண்ணி விட்டு ஒப்புக்கு போடா என்று விட்டா அங்க போய் பக்கத்திலே கேட்டு சேர்த்து கஞ்சாடிக்கு பாக்குறானா.
நாம தின்னும்.
பாத்தீங்களா அவன் மாறி மாறி கேட்கானா.
நீ சும்மா இரு, நீ நானா சாப்பிடுறேன்.
இப்ப இவனுக்கு மோட்டர் சைக்கிள் வாங்கி கொடுக்க போறேன் இல்ல?
ஓ
அந்த சரி என்ன என்று எழுப்பி பார்த்தா வாய்ப்புல செட்டிங்கும் மாவாவும் சுண்ணாம்பும் வச்சுக்கிறீங்க.
பாப்பா எல்லாம் வாங்கி உண்டு.
சரி வகுப்புல முப்பது பிள்ளைகள் பாப்பா, முப்பதாம் மணி வந்திருக்கான்.
இல்லையா அவன் தான் முதலாம் அவன் நீ என்ன வீரா நீ அவன் தான் முதலாம் சார் ஆள் பக்க சார் பார்த்து ஆள் கடைசா பார்த்து.
அவ அவ கணக்கு பார்த்தா நூறு மார்க்.
என்ன பாப்பா நீங்க உங்களுக்கு நீங்களும் கேட்க
சார் வா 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 என்ன நான் கருப்பா இருக்கிறேன், எனக்கு பக்கம் சார் வா என்ன இப்போ கொஞ்சம் முக்கால் மார்க் போடுவாங்க பாப்பா.
நீ இரு, நீ இரு சாப்பிடுங்க, நீ இருந்து சாப்பிடுங்க.
நான் கருப்பா இருக்கிறேன்.
அங்க போனா நானும் அவரும் ஒரே வகுப்புல படிச்சாங்க சார். சார் என்ன வடப்பாலையில கேக்கு, நீ அவர் இந்த ஒரு வாப்பா பிறந்த கேக்கு
டேய் டேய் நிப்பாட்டுடா ஒண்ணு அவன் விஷயத்துல தலையிட போறான்னு நான் எத்தனை தர சொல்லியிருக்கேன்.
விளங்கலையாப்பா. நான் அங்கு பாத்தேலாப்பா பாத்தேல
நீ சும்மா நீ போ நீ போடா நீ போ நீ போ.
கடைச்சா கேளுங்க. உலக படத்தில் ஒரு அஞ்சு இடம், இலங்கை படத்தில் ஒரு அஞ்சு இடம் குடிடான்னு இருக்கா எப்பாட கூட குடும்பம் வச்சு வச்சுக்காப்பா. அப்ப என்ன அது ஜீனியஸ் ஆயிக்காண்டு பாருங்க. நான் உங்களை நம்பி விட்டுட்டு போறேன். பேங்குக்கு நான் ஆறு மணிக்கு போனேன்டா, வாரத்துக்கு காலையில ஒரு எட்டு மணிக்கு போனா வாரத்துக்கு ஆறு ஏழு மணி ஆகுது. அப்ப அதுக்குள்ள ஆறு எங்க தம்பியை பாத்துக்கிட்டு எனக்கு இருந்த கண்டிப்பு அவனுக்கு இருக்க இல்லையே. அண்ணன் நீங்க அடிக்கடி இப்போ பாருங்க, முதுகுல இருக்கு பாருங்க. அப்ப என்ன பாப்பா
நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்டா.
எனக்கு தெரியும்.
அவன் என்ன ரோஷத்தை காப்பாத்துவானா?
சரியா அப்ப பாப்போமே, ரோஷத்தை காப்பாத்த போனா ரோஷத்தை போக்காட்ட போனா பாப்போம்.
நீ போ.
கடைசியில மோட்டார் சைக்கிள் கூட வாங்கி கொடுக்க போறேன்.
ஹாஜி இருக்கேல ஹாஜியா? என்னடாப்பா வீட்டுல சத்தம் ஒண்ணு காணல.
கூப்பிடுறதுக்கு பால மாதிரிக்குள்ள வந்தா தான் கூப்பிடுற. ஆரப்பா நம்ம நானமா வந்திருக்கேன், வாடா பாபா, கனகாலத்து போற வாடா, வா வா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி.
வலைக்கும் சலாம். இரு இரு.
ஆ
மரண சோமாரிக்க சோமாரிக்கன் சோமாரிக்கன் என்ன கனகாலத்து போற உஞ்சல பக்கம்?
ஓம் ஹாஜி, நீங்க எப்படி இருக்கீங்க? ஓம் ஹாஜி, என்னன்னா நேத்து பெரிய பாறை ஒண்ணு அனுப்பியிருந்தேன், எப்படி கிடைச்சிச்சா?
ஓ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நல்லா இருந்துட்டு அதுக்கு பகரமா நானும் காசு அனுப்பினேன், கிடைச்சிட்டேன்.
இல்ல ஹாஜி, நான் சும்மா தான் அனுப்பினேன், நம்ம காசிக்க பழகுற.
இருந்தாலும் எனக்கு அந்த ஒரு ரெஸ்பெக்ட் ஒன்று இருக்கிறதால நான் என்ன அந்த காசை உனக்கு அனுப்பி வச்சேன், கிடைச்சிட்டு தானே.
ஓ கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு.
அது சரி, ஏழாம் இருக்கட்டும். நானும் வந்த நேற்றைக்கு பார்த்துட்டு தான் இருக்கேன். தலையை சொல்றதும் நெளிகிறதும் அது செய்யறதும் இது செய்யறதும் என்னடா வழக்கம்?
என்னடா ஹாஜி, அவங்கள்ட்ட உதவி ஒன்று கேட்போம்டா வந்த
அதுகள் தானே நீ நம்ம ரோட்டு பக்கம் வாராய்.
ஹாஜிக்கு விளங்கிட்டுடா. என்னடா ஹாஜி, எனக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் காசு வேணும் ஹாஜி.
என்னது பத்து லட்சமா? திடீரெண்டு பத்து லட்சம் ரூபாய் காசு கேட்டேன்டா நான் எங்கடா போறேன்? பெருநாள் போய் பன்னெண்டு நாள் ஆகி திடீரெண்டு பத்து லட்சம் ரூபாய் காசு கேட்டேன், எங்க போறேன்?
நீங்களே எப்படி சொன்ன எப்படி ஹாஜி?
சரி சரி, அது இருக்கட்டும். பத்து லட்சம் ரூபாய் காசு என்னது கக்கை? மூத்த மகனை கல்யாணம் பண்ண முடிக்க போறேன், இல்ல கரக்கடையில தோணி வேலை வாங்கி தோணி வேலையை வாங்கி பெரிய தோணி வேலை செய்ய போறேன், என்னது காசு பத்து லட்சம்?
இல்ல ஹாஜி, என்னடா எங்க கடைசி மகன் கோயில் படிக்கான் அஸ்கி பிரிக்கான் தானே, அவன் மிச்ச நாளா ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்று வாங்கி கேட்டுக்க இருக்காங்க.
ஓ என்னடா பைத்தியாரங்கள் அதுக்கு நீ?
பைத்தியக்கார மாதிரி கதைக்காய். அவன் ஓயல் படிக்க சொல்றான். ஓயல் படிக்க என்னத்துக்குடா மோட்டார் சைக்கிள்? என்ன அவன் ஊருக்குள்ள படுக்கிற பாட்டை பார்த்துட்டு நீ அவனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்க போறியா? உன்ன மாதிரி பாப்பா மாதிரி ஊருக்குள்ள நம்ம பிள்ளைல பாக்குறாங்க. நீ மோட்டார் சைக்கிள் இந்த வயசு தெரியாம வாங்கி கொடுக்காய், அவன் கிழக்கானதுக்காக நீ அவனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்காய். அவன் போன் நினைச்சு நான் போனை வாங்கி கொடுக்காய். எல்லாத்தையும் பார்த்துட்டு நீ என்ன செய்கிறாய்? மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்கற ஒரு நான் பாடம் முட்டா வெளியிறங்கி வெளியிறங்கி இப்ப திடீர்னு வழியில அப்படி பாடம் நாலு மணிக்கு முடியாம மனுஷன்னா மூணே முக்காலுக்கு அவனத்தை மணிக்காங்க. சரியா அவனே தான் முடியாது பார்த்தா அவர்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி எழுதிக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீ அவனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவனுடைய வாலிபம் என்ன பழதா போயிடும், அவனுடைய படிப்பும் இல்ல தாயி, எல்லாமே இல்ல தாய் போயிடும். அதுவும் இல்லாம நம்ம அந்த அன்னைக்கு நான் போய்க்கிறேன் கூட்டாளி கூட ஒரு பையனை மட்டும் அந்த மோட்டார் சைக்கிளை முட்டு விட்டாங்க ரெண்டு பேரும். எத்தனாம் ஆண்டு கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டா பத்தாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு பாப்பா மாதிரி என்ன இருக்காங்கன்னு சொல்லி சொன்னா வயசு தெரியாம மோட்டார் சைக்கிளை வாங்கி கொடுப்பாங்க. இதுகளை பார்த்துட்டு நீ அவனுக்கு மோட்டார் சைக்கிளை வாங்கி கொடுத்தா அவனை பரதாக்க போறேன். மரம் இந்த இந்த தென்னங்காலே மர பாட்டு போகணும், அங்கலவன் வெஞ்சலவன் எல்லாத்தையும் கஞ்சாவையும் பாவிச்சு அதையும் பாவிச்சு கிடக்காங்க. அதுக்குள்ள நீ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா அவனை பரதாக்க.
நிப்பாட்டுங்க ஹாஜி, இந்த தேவையில்லாத விஷயம் எல்லாம் நான் கேட்க வரல. எனக்கு கடனுக்கு பத்து லட்சம் ரூபாய் காசு வேணும், அதை தான் நான் கேட்க வந்திருக்கேன். நீங்க நிறைவேற வர மாட்டீங்க.
சரி சரி, நான் உனக்கு நல்ல விஷயத்தை சொன்னா கோபம் பொத்துக்கு வருது. சரி சரி, இரி பிள்ளை அந்த காசு பத்து லட்சம் ரூபாய் தாங்க. பத்து லட்சம் ரூபாய் காசு இனி காசை தரக்குள்ள எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா லோயர் மாதிரி இல்லை பள்ளிவாசல் தலைவர் வரணுங்க வச்சு நம்பிக்கைக்காக அந்த நம்பிக்கையெல்லாம் தருவாங்க. இது நீ நம்மள கூட பிறந்து வளர்ந்தால் நம்மள கூட தெரியாது தானே, அதே உனக்கு மேல ஒரு முகப்பத்தோடு இருக்கு. அதன் காரணமான அந்த காசை தருகிறேன் சார். என்ன ரெடி பாரு, ரெடி பாரு.
கொண்டாங்க, கொண்டாங்க. இல்ல இல்ல ஹாஜி, நீங்க தந்தா சரியா தானே ஹாஜி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் ஹாஜி, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் ஹாஜி.
சரி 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 சரி.
போய் வாங்க ஹாஜி. விஷயம் ஒன்று கதைக்க ஒன்று கூப்பிட மாட்டேன் தான் நினைச்சுக்கிறீங்க. நீ வார வா வா, இரி இரி.
என்ன நாம கொஞ்சம் கொக்கையா கிட குளிச்சு கோழி உப்பானே வேலை
இல்ல இல்ல இரி, மரா போய் குளிக்கலாம். இரிடா.
என்ன என்ன கடு மனுஷன் வந்தாங்க.
நீ என்னடா, நீ வயசு உனக்கு முப்பது முப்பத்தொன்னு ஆகுது.
ஆ இருபத்தொன்பது நல்ல உங்களுக்கு.
ஆ இருபத்தொன்பது.
ஓ
அப்ப நீ இப்ப உத்தியோகம் எடுத்துட்டாய்.
ஓ
இனி உன் வாழ்க்கையில் அடுத்தது ஒரு கல்யாணம் தானடா.
இது என்ன பாப்பா கல்யாணம்
கல்யாணம் ஒண்ணு சிரிப்பை பார்த்து எப்படி பார்த்தாங்க.
கல்யாணம் குறவா.
அப்ப என்ன நீ யூனிவர்சிட்டிக்கெல்லாம் போனாய், அங்க என்ன பார்த்து வச்சிருக்கிய?
சி இந்த லவ் எல்லாம் எனக்கு செட் ஆகும், இன்ட்ரெஸ்டே இல்லை அதுல. அப்பா
அப்ப இந்த பேங்குக்கு போய் வாராய், அங்க என்ன கொழுகி வச்சிருக்கிய?
சீ என்ன பாப்பா நீங்களும் எப்படி கேட்கல? சரி நமக்கு அதெல்லாம் செட் ஆகும்.
அப்ப நீ என்ன மாதிரி எதிர்பார்க்காய்? ஊருக்கு புரோக்கர்ட்ட பேசி கிசி எடுக்கனாலும் என்ன மாதிரி எதிர்பார்க்காய்?
எனக்கு என்ன பாப்பா பொண்ணுண்ட ஒரு எனக்கு ஒரு ஒரு ரெண்டு கண்டிஷன் இருக்கு, அது சரியாண்டா நான் முடிக்க. நீங்க கண் தாரத கண்ண முடிக்க முடிக்க.
கண்டிஷன் எல்லாம் வச்சுக்கிறீங்கல்ல?
ஓ
சரி சரி செல்ல பாப்போம், என்னன்னு பாப்போம்.
என்னடா பாப்பா அந்த நீங்க இந்த கிரீம் போடாத பிள்ளைகள் வேணும் பாப்பா.
அப்ப உனக்கு ஊருக்கு பொண்ணு இருக்கு, உனக்கு இப்ப ஊருக்கு பொண்ணு இருக்கு.
என்னடா பாப்பா ஒரு ஆறு ஏழாம் ஆண்டு வரைக்கும் நல்ல நோமல் கலர்ல தெரிஞ்ச பிள்ளைகள் ஏழெட்டாம் ஆண்டு வந்தது பிறகு இங்கிலீஷ் காரிகள் மேலேனா அப்பா வெள்ள பார்த்தா எல்லாமே வெள்ளா அப்படி தெரியுது. எனக்கு அப்படி பொண்ணு விருப்பம் இல்லை பாப்பா, நல்ல ஒழுக்கமான அப்படின்னு இருந்தா பாப்பா உண்டு பாக்க நான் என்ன
அப்ப உனக்கு ஊருக்கு பொண்ணு எடுக்கிறது கஷ்டம் தான். சரி சரி, மத்தத்தை செல்லுண்ணா, மத்தத்தை செல்லு.
இன்னொன்று என்னடாப்பா எனக்கு இந்த லவ் பண்ணாத பிள்ளைகள் வேணும் பாப்பா.
லவ் பண்ணாத பிள்ளை, லவ் பண்ணாத பிள்ளை ஒரு ஆறு மாட்டி இருக்கு. நான் முந்தைய சின்ன பிள்ளைகளாம் என்னோட தனி தெரிஞ்ச பிள்ளைகள் இப்ப என்ன பார்த்து வெக்கப்படுது பாத்துக்கங்க நிலைமையா. ஆறு பார்த்தா லவ், ஆறு பார்த்தா என்ன என்ன கேட்டா வெக்கப்பட என்ன ஆளு கேட்டா அந்த பிள்ளைக்கு லவ் இல்லை. ஆறு பார்த்தா லவ், எனக்கு இப்படி லவ் பண்ண பிள்ளை வேணாம்.
அப்ப உனக்கு கடைசி வரை இந்த ஊருக்கு பொண்ணு எடுக்கவே இல்ல.
அப்படி இல்ல ஐயா.
உனக்கு பொண்ணு எடுக்கவே இல்ல. நீ கடைசி வரையும் பிள்ளையார் மாதிரி தான் இருக்கணும்.
அப்படி
சரி, நம்மளோட ஊருக்கு நான் வந்திருக்கிறீர்கள் பார்த்து புரோக்கர்ட்ட பேசிக்கிச்சு பேசி பார்ப்போம். சரியா?
என்ன பாப்பா நீங்க வெக்கப்படுற கல்யாணத்தை பொறுமா விடுங்க.
சரியா, அப்ப அந்த செய்தியை போடு டக்குன்னு செய்தியா கேட்போம்.
இஸ்ரேலுக்குள் புகுந்து பலஸ்தீன் ஹமாஸ் போராளிகள் அதிரடி தாக்குதல்.
என்ன அடி அடிக்காத பாப்பா.
தலைமன்னார் ராமேஸ்வரம் கப்பல் சேவை விரைவில் ஆரம்பம். போதைப்பொருள் பாவித்து மோட்டார் வாகனத்தை செலுத்திய மூன்று இளைஞர்கள் விபத்து. மேற்படி விபத்தில் இருவர் பலி, ஒருவர் படுகாயமடைந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
டேய் மகன், நான் உன்னோட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்டா.
என்ன பாப்பா, என்ன என்ன சரி என்ன நல்லா தானே ஆச்சு? என்ன பாப்பா, என்ன சொல்லுங்க
இல்லடா, நம்மளோட தம்பி ரிக் போனடா.
என்ன பண்ண நீங்க?
இல்ல மகன், நல்லா பாதுகாக்கணுமே. நம்ம குடும்பத்துல போய் ஒண்ணு நடந்துட்டே போடாம.
இவன் அறுதல கவுட்டுக்கு மோட்டர் சைக்கிள் வச்சான்
கண்ணுக்கு தெரியாம போயிடுவான் பாப்பா. இல்ல மகன், நல்லா பாதுகாக்கணும்.
அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் தான் பாதுகாக்கணும், வேற ஒண்ணும் செய்யலாம்ப்பா.
இல்ல மகன், நம்ம குடும்பத்துல அப்படி வந்துட போறான்.
நம்ம குடும்பத்துக்கு அப்படி வந்துடாதப்பா. அல்லாஹ் பாதுகாக்கணும் பாப்பா. வேண்டாப்பா, வேலைக்கு போனாலும் கொடுத்தான் வந்தாலும் கொடுத்தான். ஹலோ ஹலோ ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ மிஸ்டர் ஆதந்த கதாகாரனே.
ஓ, நான் நான் வந்து மூத்த மகன் பேசுறேன். நீங்க யார் பேசுறது?
ஆ அதே இந்த போனால போலீஸ்ல இருந்து கதைக்கிறோம் நாங்க.
ஓ சொல்லுங்க சார், என்ன என்ன சொல்லுங்க.
யாரு உங்களோட அஸ்கிப் யார்? உங்களோட தம்பியா?
ஆஷ்கி என்ன தம்பி, என்ன தம்பி, என்ன வணக்கம், என்ன
ஆ உங்களோட தம்பியும் அந்த யாழ்வா ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட் பட்டு உங்களோட தம்பி கொஞ்சம் ஆக்சிடென்ட் சீரியஸ் அடிக்கா ரெண்டு பேரும் ஸ்பாட் அவுட். மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டல் நிற்கிறாங்க, வந்து பாருங்க.
என்னடா மகன், ஆனா ஹோல் பாப்பா, என்னடா மகன்?
ஆஷ்கி பேசுற
<laughs>
கூட போன ரெண்டு பேரும் தான் பேசுறேன்.
நான் மோட்டார் சைக்கிள் வாங்கி தந்தேன்.
கையும் காலும் ஒன்ன
ராஜா, என்னோட புள்ள பாருடா, என்னோட புள்ள பாருடா, ராஜா. கவனிக்கிறது. நான் எவ்வளவு செஞ்சானேடா. நான் கேட்கலையேடா.
ஆடும் ஆடும்
தம்பி, பாருடா, பாப்பா பாருடா ராஜா.
சுதந்திர பறவையாக வலம் வந்த இவன் இனி சுதேச பறவைதான். ஓட்டமும் இல்லை, ஆட்டமும் இல்லை. ஆரமாக உங்கள் தந்தையும் அஸ்கிப்பாக நீங்களும் இருந்தால் ஒரு கணம் எண்ணி பாருங்கள். ஆரமாக உங்கள் தந்தையும் அஸ்கிப்பாக நீங்களும் இருந்தால் ஒரு கணம் எண்ணி பாருங்கள். சமூக சீர்கேடுகள் சமூக சீர்கேடுகள் மலிந்த சூழலில் வாழ்ந்து வருகின்ற நாம் இதுபோன்ற சமூக சீரழிவுகளுக்குள் சிக்குண்டு விழுந்துவிடக் கூடாது. சீரழிவு உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் உறவுகளும் தான். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் தகுதிக்கு மேல் ஆசைப்படாதீர்கள். மேலும் போதை பாவனையில் ஈடுபடாதீர்கள். பெற்றோர்களே, அன்பு, பாசம், நேசம் என்ற போர்வைகளே பிள்ளைகளுக்கு அதிகபட்ச சலுகைகளை வழங்காது.